எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து அடுத்தடுத்து நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நடிகர் சங்கம் நிலத்துல ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ப படப்பிடிப்பில் வந்து எல்லாரும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பட் எல்லா மெம்பர்ஸும் ஒரே இடத்துல சந்திக்கணுன்றதுக்காக தான் இந்த கட்டடம் கட்டணுன்ற ஒரு பேசிக் ஒரு ஒரு தேவைகள். அதுதான் அந்த கட்டடம் வந்தால் எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு விலாசமாக இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இருக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லா மெம்பர்ஸும் சந்தி சந்திக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. And I should thank Ishari Ganesh sir, include அவங்க அப்பாவுக்கும் நான் நான் நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை வந்து இந்த நம்ம மண்ணில் ந நடத்தணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து உண்மையிலேயே நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இன்ஃபேக்ட் மெம்பர்ஸ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மேலும் மேலும் இந்த இந்த புனிதமான பூமியில் வந்து நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். And we are very confident that the building will come up as as soon as possible. ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் வந்தது.
என்னுடைய தந்தை ஐசரி வேலன் அவர்களுடைய இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாள் விழா. இந்த விழாவை வந்து நடிகர் சங்கம் மண்ணில் இன்னைக்கு நடத்தணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு பர்மிஷன் கேட்ட உடனே தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் உடனே தலைவரும் சரி செயலாளரும் சரி இங்கே இந்த மண்ணில் நடத்துங்க, ஏற்கனவே கமல் சார் ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் நடத்தி முடிச்சிருக்காரு, இது இரண்டாவது ஃபங்க்ஷனாக இங்கே நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த கட்டடமே இல்லைனாலும் இந்த மண்ணில் எல்லா நம் உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக வந்து சாப்பிட்டுட்டு புத்தாடையெல்லாம் பெற்றுக்கொண்டு போகணுன்ற ஒரு எண்ணத்தில் இங்கே இந்த விழா ஏற்பாடு செய்திருக்கிறது. மிகவும் நல்ல முறையில் நடந்து முடிஞ்சிருக்கிறது. மிக்க நன்றி.
நடிகர் சங்கம் கட்டடமாவது இது கட்டவே முடியாது, அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. எத்தனை கடன் எப்படி முடியும்? விமர்சனங்களை மட்டும் வைக்காமல் நம்ம ஆனால் உதவியை செய்யணும், கூட கூட இருந்து உதவி செய்யணும். இல்லை ஓடுறவன் காலை பிடிச்சி தடுக்காமல் இருக்கணும். கிரிக்கெட் மேட்ச்சு கூட இது எதுக்காக போய் பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொன்னாங்க. பிச்சை என்னத்துக்கு வாய்க்கு வந்தது பேசுவாங்க. ஐநூறுரூவா ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் என்ன வேணால் சொல்லலாம். இப்போ கட்சியை பற்றி யாராவது பேசணும்னா கூட நம்ம நடிகை தான் ரெண்டு கட்சிக்காகவும் பேசுகிறாங்க. உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் செய்வதற்காக நடிகர் சங்கம் இருக்கிறது. அதுக்காக எனக்கு அந்த தெருக்கு போகிறதுக்கு வழி தெரியல அப்படின்லாம் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது.